சோழிங்கநல்லூர் தொகுதி முழுவதும் இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நல சங்கத்தின் அகில இந்திய தலைவர் டாக்டர் விரிகை வி என் கண்ணன் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நல சங்கத்தின் அகில இந்திய தலைவர் டாக்டர் விரிகை வி என் கண்ணன் பிறந்தநாள் முன்னிட்டு ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிலத்தரகர்கள் தின விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட காரப்பாக்கத்தில் மாவட்ட துணை செயலாளர் எஸ் வெற்றிசெல்வன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அகில இந்திய தலைவர் டாக்டர் விரிகை வி என் கண்ணன் சங்க கொடியேற்றினார். சங்க நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மேலும் சங்க நிர்வாகிகள் தொகுதி தலைவர் எம் எஸ் சிவக்குமார், சோழிங்கநல்லூர் தொகுதி செயலாளர் சுகுமார் உள்ளிட்டோர் மற்றும் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.